கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, உங்களில் எவன் கூலி இல்லாமல் கதவுகளை பூட்டுவான்? என் பலிபீடத்தின் மேல் அக்கினியை கூலி இல்லாமல் கொளுத்தவும் மாட்டீர்கள். உங்கள் பேரில் எனக்கு பிரியமில்லை என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் கைகளில் உள்ள காணிக்கை எனக்கு உகந்ததல்ல. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை பாருங்கள். ஒன்று, அது எனக்கு பிரியமில்லை. இன்னொன்று, நம்ம காணிக்கை எனக்கு உகந்ததல்ல அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய சத்தம் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. நீங்க எதுக்கெடுத்தாலும் கூலி இல்லாமல் எந்த வேலைகளையும் செய்வதில்லை. எதற்கெடுத்தாலும் நமக்கு கூலி, வேலையால் கூலிக்கு பாத்திரன் அப்படின்னு சொல்லி நம்ம வேதம் சொல்லுகிறது. மந்தையை மேய்க்கிறவன் பாலை சாப்பிடாமல் இருப்பானோ அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. புனையில் அடிக்கிற மாட்டை வாய் கட்டாயாக சொல்லுகிறது. இன்னைக்கு நான் இறைபணி செய்கிறேன், அதனால எனக்கு இந்த வருமானம் உண்டு. எனக்கு தெரிந்த ஒரு சபை ஊழியர் ஒருவர் உண்டு. அவர் அந்த ஆலயத்தில் நடக்கக்கூடிய அநேக அந்த சில கூடுகைகளுக்கெல்லாம் காப்பி போடுவதற்காக மக்கள் பாலை கொண்டு போய் ஊற்றுவார்கள். சில நேரங்களிலே அவர் அந்த பாலிலே இருந்து கொஞ்சத்தை தனக்கென்று எடுத்து வைத்துக் கொள்வார். அந்த ஆலயத்திற்கு யாராவது எண்ணெயை கொண்டு வைப்பார்கள். அந்த ஆலயத்தில் அவர் துணிகரமாக அந்த வைக்கப்பட்ட எண்ணெயையும் கூட தூக்கிட்டு போயிடுவார். கேட்டா நான் ஊழியம் செய்கிறேன், அது எனக்கு சொந்தம். இன்னைக்கு நிறைய பேர் கூலிக்காக கூலிக்காக மாரடிக்கிற மக்களாக இருக்கிறார்கள். அதனாலதான் இப்படி செய்தால் அது எனக்கு பிரியமல்ல, நான் இறைபணி செய்தால் எனக்கு வருமானம் அப்படிங்கிற நோக்கத்துல செஞ்சிடக்கூடாது. ஆண்டவர் மேல அன்பின் அடிப்படையில கல்வாரியிலே என்னையவே அவர் எனக்காக அவரையே தந்துட்டாருங்கிற அந்த எண்ணத்துல நம்ம ஆண்டவருடைய பணியை நம்ம செய்யணும். வெறும் காணிக்கை கொடுத்தா போதும், அவர் நமக்கு வைத்திருவார். நோ, அது உகந்ததல்ல. நம்முடைய வாழ்வை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்காமல் வெறும் காணிக்கை விருதாவானது என்பதை வேதம் சொல்லுகிறது. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் கவனத்தோடு எங்க வாழ்க்கையை உமக்கு உகந்தபடி மாற்றிக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.